ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மீண்டும் ஒரு ஜிப்டி டிவி ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ வந்து பிரச்சனை என்றால், இப்போ யார் வந்து இந்த இன்றைக்கு நடக்க போகிற இந்த போருக்கு தலைமை தாங்குவது? இப்போ அவனவன் யோசிச்சு கொண்டிருக்கா. சரி, சுற்றிட்டு இவரை தளபதி என்ன முன்னால் போகணும், அதான் பிரச்சனை. அது அப்புறம் இந்த அரசருக்குரிய இளவரசு படையா அது இது மிச்ச இந்தியாவில் அப்படியே கடைசியில் படையாச்சு. இந்த வாரியாக இந்த படையல் வரப்போகுது. எங்கே குதிரையில் போகிற படை, இனி அதுக்கு அப்புறம் காலால் படை, இந்த ஜாடையில் போகிறது, கேடையம் பிடிச்சி வச்சுக்கிறது, இப்படி பிடிச்சி வச்சுக்கிறது, ஒவ்வொரு அவையவைக்கேற்ற அந்த வகையில் ஒழுங்கு பண்ணி போகணும் இந்த போர்த்தளத்துக்கு. அப்போ இந்த விஷயம் வந்து இப்போ தற்போது அரண்மனைக்கு நடந்து கொண்டிருக்கு. யார் போகிறது ரைட். அப்போ தகவல் சொல்லி அவையவை தங்களை படையல் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வர சொல்லி தகவல் போய் அங்கே அவரவற்ற இடத்தில் அவரவருக்குரிய அந்த படை வீரர்கள் வந்து ஓரளவுக்கு தயாராகி கொண்டு, அப்போ இங்கே யார் இப்போ தளபதியாக போகிறது எல்லாருக்கும் நெஞ்சில் அவனவனுக்கு இப்போ காட்டில் வரா மட்டும்தான் பிரச்சனை. இப்போ சொல்ல வழி என்றால் தளபதி முன்னுக்கு போகிற ஒரு ஆள் அந்த வழியாக. சரி, இப்போ கடைசியில் பார்த்தா ஒருத்தர் வர்ற பிளான் நடக்காது. அப்போ கரகசூரிய சிங்கியரன். சரி, இப்போ அமர்த்தரத்துக்கு ஒரு தளபதி வேறு யார் வேணும்? சரி, இப்போ பார்த்தா இப்போ அப்பா சுந்தரநாயர் இந்த பிற்காலத்தில் அப்பாமுதலி என்று சொல்லி அறியப்பட்ட அந்த அவர் நிற்கிறார். சரி, கரகசூரிய சிங்கியர் என்ற கை காட்டப்பட்டு யாருக்கு? இந்த அப்பா சுந்தரன் இருக்கு. சரி, அப்போ திடீரென்று ஒரு இராணுவ அதிகாரியாக அந்த களத்திலே பதவி அவருக்கு கூடுகிறது. சரி, அப்போ தளபதிக்கு என்ன? சரி, ஆளுக்கு ஒரு கவசம். சரி, இந்த முடி இருக்குது, பின்னால் பார்த்தா இந்த என்ன கம்பி வளையம் வளையம் வளையமாக அப்படி பின்னுக்கு இருக்குது. இந்த தலைகளில் வந்து இந்த வாளுகள் வெட்டுப்படாம வாறு அப்படி வாழை அப்படி தட்டினா கூட அந்த அதில் இருக்க தொங்கி கொண்டிருக்கிற அந்த கம்பிகளில் பட்டு சென்றால் என்ன நடக்கும்? அது வழி கொடுத்தோம்னா போர், இல்லாட்டா அதோட நின்று ஓரளவுக்கு.
இனி இல்லைன்ற வேகத்தோடு இருக்கிற மட்டும்தான் கொஞ்சமாக சாத்தியம். அப்போ அது ஒரு பாதுகாப்பு மாதிரி அந்த தளபதிவாக இருக்குது. இதை விட தளபதிக்குரிய கவசம் என் முன்னால் போகிறவருக்கு இப்போ ஒன்றிலே அரசன் இறந்து விட்டால் இல்லை தளபதி இறந்து விட்டால் அந்த நாளுக்குரிய போர் நின்று விடும். அரசர் இறந்து விட்டால் கூடுதலாக என்னது அந்த படையை தப்பிடணும், இல்லாட்டா சரணடைவு, இப்படி சில விஷயம் ஒன்று சொல்லி இருக்கின்றது அடுத்தவரை தெரிவு செய்வதற்குள். அப்போ இது அந்த காலத்தில் ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆக தளபதியை 10 ரூபா கூட்டி கொண்டு வர வேண்டும். சரி, அப்போ இஞ்சான் இங்கே எங்களுடைய இந்த நகைச்சுவை கதாபாத்திரமாக இருக்கின்ற இந்த சோமசூரியர். ஆஹா, இன்றைக்கு என்னையும் எப்படியும் போருக்கு அனுப்ப போகிறானுகள். எதுக்கு ஒரு கால் என்னுடைய மனைவியான மனோரமா கண்டு போட்டு ஒருக்கா வருவோம். சரி, எதுக்கும் சாப்பிட்றோம் இல்லை பார்த்துட்டு வருவோம். அப்போ இன்னும் இவ யார் பரராசகரன் சேராசகரன் இன்னும் புறப்படவில்லை, எல்லாம் தயார் நிலையில் நிற்கிறோம். சரி, அப்போ மனோரமா வந்து விட்டால் அப்போ மனோரமா சொல்கிறாள் யார்கிட்ட சோமசூரியர்கிட்ட, நான் பழக்கி விட்டால் தான் சண்டை, அந்த சண்டை முறை தெரியுதானே உனக்கு? ஓ, இப்போ நீ என்ன தெரிய போகுது? இப்படியே செத்த மாதிரி நடிச்சிரு, எவனாவது இறந்து கிடப்பா, அவன்கிட்ட வாழை பிடிச்சி இப்படியே படுத்துரு. இன்றைக்கு கூட இதுதான் வேலை, அங்கே போர்க்களத்தில் போய் எனக்கு தெரியும் உன்னுடைய வீரத்தை பற்றி. ஆக கொஞ்ச காலம் மந்திரியாக இருந்தீர், ஏதோ சும்மா வாழை சுழட்ட தெரியும், கணக்கெல்லாம் இங்கே செய்யக்கூடாது வேலை, ரைட். அப்போ பரராசகரன் சேராசகர இடத்துல ஒரு வேண்டில இந்த மனோரமா வைக்கிறார். இன்றைக்காக என்னுடைய புருஷனை போர்க்களத்திலிருந்து காப்பாற்றி விடுங்கள், அதுக்கு அப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல. சரி, நான் நினைக்கிறேன் சோமசூரியர் யோசிச்சு வச்சிருப்பார், என்னது இன்றைய மட்டும் என்ன காப்பாற்ற சொல்கிற மனுஷி அப்படின்னு மண்டையை யோசிச்சு வச்சிருப்பார். ஆ சரி, இன்றைய சாகரண்டே முடிவெடுத்தாச்சு. எப்படியோ கடைசியாக சொன்ன ஒரு முறை என்றாலும் செய்து பார்ப்போம், இது சரியாக வந்து விட்டால் இப்படியே செய்வோம். சரி, இப்போ போர்க்களத்துக்கு போனாச்சு, போர் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே இந்த விஜயபாகுதேவனுடைய இந்த படைக்கும், அதை விஜயவான்னு சொல்லி கதையில் எழுதி வச்சிருப்பானுங்கள். அப்போ அவளுடைய படைக்கும் இந்த படைக்குடையில சண்டை நடக்கின்றது. இது அப்போ போருக்காகவே தங்கட அறிவிப்பு இல்லை. அப்போ இதே நேரம் இந்த மாயக்கையில் இருக்கின்ற அந்த அது நான் இப்போ இந்த சொல்கிற என்னுடைய வீட்டிலேருந்து ஒரு சிறிய தூரம் தான் அந்த இடம் இருக்கின்றது. அப்போ அதுக்குரிய போர் வீரர் சொல்லிவிட்டால் இங்கே வந்தால் தாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி, அப்போ அதற்கு பொறுப்பான அந்த அவரும் சொல்லிவிட சரி இங்கே வந்தால் பார்க்குறோம் ஏழுமான அளவுக்குன்னு சொல்லி, அப்போ இங்கே ஒரு குறிப்பிட்ட வீரரை இங்கேயே நிப்பாட்டி கிடக்கேன், எங்கே எந்த பக்கத்தில் அவன் வாராண்டு தெரியும். அப்போ இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் வீரரை வச்சிருக்கோம். இல்லாட்டி என்ன செய்வாங்க, அரண்மனையை முற்றாக முற்றுகையிட்டு போடுவார்கள். அப்படி முற்றுகையிடும் பட்சத்தில் கிடக்கிற ஆதி இதெல்லாம் தூக்கி கொண்டு போயிடுவான். சரி, இப்போ இது ஒரு பிரச்சனையாக போய்விடும். அப்போ சில சில வீரர்கள் அவங்க அங்கங்கே நின்று வருவார். முக்கியமான படம் மட்டும் போய் இப்போ சண்டை களத்தில் இருக்குது. இப்போ பரராயசேகரன் சேராயசேகரன் கரகசூரிய சிங்கியாரின் போரை தொடக்கி வைப்பதற்காக சரி இன்றைக்கு ஒரு நாள் போவோம், இனிமேல் மகன் மேலே அறிவுரட்டும், ஏனென்றால் எனக்கு வயசு போட்டு சரி இன்றைக்கு தொடக்கி வைத்துருவோம்னு சொல்லி அவரும் அந்த போர் முனைக்கு போவதற்கு இங்கே தயாராக இருக்குது. இவங்களை ஏற்கனவே போயிட்டார் யார் பரராயசேகரன் சேராயசேகரன் இவனால் போயிட்டால் இப்போ அப்பா முதலி அது முதல் முதலாக இந்த தளபதியாக போய்விட்டது. எங்கே இந்த போர்க்களத்துக்கு.
என்ற இரு கதாபாத்திரம் வருகிறது. ஒன்று அப்பாதாச்சன், ஒன்று அப்பாமுதலி. நான் நினைக்கிறேன் இந்த அப்பாமுதலி அவர் தளபதி வேலையை விட்டா அப்புறம் இந்த அப்பாதாச்சன் என்று வருகின்றார் நினைக்கின்றேன். சரி, அப்போ போர்கள் இப்போ வேறு லெவலில் நடந்து கொண்டிருக்குது. ஏற்கனவே இந்த மனோரமா கொடுத்த வாக்கு வர காப்பாற்று. இந்த சோமசூரியருக்கு பிடிச்சி ஒழுங்காக சண்டை பிடிக்க தெரியாது. அதுக்கு கிடக்கிற கேடயம் கொண்டு கத்தி கொண்டு கொடுத்து விட்டாச்சு. முந்தியார் ஒரு மந்திரியாக இருந்தார். சரி, இப்போ அவரும் ஒரு போரில் நிற்கிறார். அந்த ஆள் வாளால் தட்டி தட்டி
என்ன எவ்வளோ அந்த வாளால் குத்தி போடா என்ற மாதிரி நிற்குது. சரி, அப்போ இந்த சண்டையில் கொஞ்சம் ஒரு பக்கத்தால் போய் கொண்டு அந்த போர் விரைஞ்ச குறைவு அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்ட சோமசூரியர் பக்கத்தில்
செத்து கிடந்த ஒருத்தனுக்கு பக்கத்தில் வாள் கிடக்கு. அந்த வாளையும் தூக்கி போட்டு தரகு பதிலாக அப்படியே வச்சு கண்ணை மூடிட்டு ரத்தத்தை பிரட்டி பேசாமல் படுத்துன்ற மாதிரி படுத்து கிடக்கிறார். அடுத்து நடந்த என்ன என்பதை வீட்டு பொருள் சுற்றி காணொலியூடாக கேட்கும் வரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவன்.